அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாத பல விருப்பங்கள் வந்து நமக்கு இருக்கும். இதெல்லாம் நிறைவேறினா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நம்ம நிறைய வந்து ஆசைப்பட்டிருப்போம். சூழ்நிலை காரணமாக ஒவ்வொன்றுக்கு பார்த்திங்கன்னா ஆசைப்படுறதோட நம்ம கனவு வந்து கலைஞ்சு போயிடும். நடக்குதும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம், ஆனால் நடக்காமையே வந்து போயிடும். இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படிங்கும்போது நாளை வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறுங்க. அதுவும் ஒன்றல்ல ரெண்டல்ல எட்டு விருப்பங்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு விருப்பம் நிறைவேறினாவே நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இதில் எட்டு விதமான விருப்பங்களும் நிறைவேறுச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அதை நம்ம செயல்படுத்தி பார்க்கலாம் வாங்க. சரி, நாளைய நாள் அப்படி என்ன சிறப்பு, எப்படி இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சிறப்பு வாய்ந்தது தான். இது நமக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் நிறைய சிறப்புகளோடு தான் சேர்ந்து வருது. என்னென்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதியானது இருக்குது. அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு அபிஜித் நட்சத்திரம் இருக்குது. அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வரலட்சுமி நோன்பும் வந்து இருக்குது. இது கூட சேர்ந்து தான் நமக்கு இந்த லயன் கேட் போர்ட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு எட்டு சேர்க்கை வந்து இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே இந்த சேர்க்கை வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்ற நாட்களில் வரும் அப்படின்னா எப்படின்னா திதி கணக்கு வச்சுக்கலாம், நட்சத்திர கணக்கு வச்சுக்கலாம், தமிழ் தேதியோட கூட்டுத்தொகையில் வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் வந்து வரும். ஆனால் இப்படி தேதியில் மாதத்துலன்னு ஒரே நேர்கோட்டில் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தமிழ் தேதியெல்லாம் கணக்கு எடுத்துக்காமல் ஆங்கில தேதியை மட்டும் கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது இப்போ ஆகஸ்ட் மாதங்கிறது எட்டாவது மாதம், தேதியும் பார்த்திங்கன்னா எட்டு. இப்போ தான் இந்த எட்டு எட்டு சேர்க்கை வந்து இருக்கும். இப்போ இந்த நாளில் நம்ம காலையில் எட்டு மணி எட்டு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி ஒன்பது நிமிஷம் அப்படி கணக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா நைட்டு எட்டு மணி எட்டு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் அப்படி ஒரு நிமிஷத்தை நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா காலையில் எட்டு மணியிலேருந்து எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம், அதே போல் இரவு எட்டு மணியிலேருந்து எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம். இந்த நான்கு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு வசதி போடுதோ அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிறத செய்யுங்க. நாளைக்கு வரலட்சுமி பூஜை இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் ரொம்ப பிஸியாக வந்து வேலை செஞ்சிட்ருப்பீங்க. உங்கள் பிஸியான டைமில் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஒதுக்கி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய எட்டு விதமான விருப்பங்களும் வந்து நிறைவேறும். அதனால் அந்த நாலு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு வசதி போடுதோ அந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் சொல்ல போகிறத செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இவ்வளவு ஏன் நீங்கள் வந்து பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிறீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட நான் சொன்ன நேரத்தில் அது ஏதாவது ஒரு நேரமாக இருந்ததுங்கும்போது அந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரும் பேனாவும் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா எடுத்துக்கிறது சகல காரிய சித்தியை கொடுக்கும். அதாவது பணம் மட்டும் இல்லாமல் மற்ற விருப்பங்களையும் வந்து நிறைவேற்றி தரும். அதனால் ரெட் கலர் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை ரெட் கலர் இல்லைங்கும் போது நீங்கள் ப்ளூ கலர் வந்து எடுத்துக்கோங்க. பேப்பர் வந்து கோடு போட்ட பேப்பரை காட்டிலும் கோடுகள் இல்லாத அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருக்குது பாருங்கள், அது எடுத்துக்கிறது சிறப்பு. கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த பேப்பர் பேனா ரெண்டையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற யாரு கூடயும் நீங்கள் பேசாதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணீர் குடிங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் பெரிய சைஸில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. அதாவது எட்டு அப்படின்னு இருக்குது இல்லையா, இதை தான் வந்து நம்ம ஹரிசாண்டலாக பார்க்கும்போது வரும், அதுதான் வந்து இன்ஃபினிட்டி. இதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த இன்ஃபினிட்டிக்குள்ளே தான் நம்மளுடைய விருப்பங்களை வந்து எழுத போகிறோம். அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் பெருசாக போட்டுட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்னுடைய ஒரு பக்கத்தில் ஒரு நாலு விருப்பத்தை வந்து எழுதுங்க. இன்னொரு பக்கத்தில், அதாவது இந்த ஆஃபில் வந்துட்டு நீங்கள் நாலு விருப்பத்தை வந்து எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. குழந்தை பாக்கியம்னா குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, கார் வாங்க வேண்டும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய விருப்பம் என்னன்னு உங்களுக்கு தானே தெரியும். அது மொத்தத்தில் நீங்கள் எட்டு விருப்பம் வந்து எழுதலாம். கண்டிப்பாக எட்டும் எழுதணுமா, எனக்கு ஒரு மூணு விருப்பம் நிறைவேறினா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மூணு எழுதுனீங்க அப்படின்னா கூட போதும். இல்லைங்க எனக்கு ஒரு விருப்பம் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஒன்றையே நீங்கள் எட்டு முறை வந்து இந்த இன்ஃபினிட்டிக்குள்ளே வந்து எழுதலாம். இந்த மாதிரியே வந்து பண்ணலாம். அதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். மொத்தத்தில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளுக்குள்ளே இந்த சைடும் இந்த சைடும் இந்த ரெண்டு பக்கத்துலேயும் நம்மளுடைய விருப்பத்தை வந்து எழுதுறது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதிரி வந்து எழுதுங்க, பாசிட்டிவாக எழுதுங்க. இந்த இடத்துல நீங்கள் கடன் தீரணும், நோய் தீரணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நெகட்டிவான வார்த்தைகளையும் மென்ஷன் பண்ணிடாதீங்க. கடன் தீரணும்னா நமக்கு பணம் சேர்ந்தால் போதும். அதனால் பணம் வேண்டும்னு சொல்லி மட்டும் எழுதுங்க. அதே போல் ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு மட்டும் சொல்லி எழுதுங்க. எதிர்மறையான எந்த ஒரு வார்த்தைகளையும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அது உடனே வந்து கிடச்சிரும். அதனால் நம்ம வந்து இந்த கடன்னு சொல்கிறது தான் இந்த பிரபஞ்சம் வந்து எடுத்துக்கும். கடன் தீர வேண்டும்னு சொல்கிறது வந்து எடுத்துக்காது. அதனால் பணம் வேணும், ஆரோக்கியம் வேணும், இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் கேட்கணும். இப்போ இது மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த சின்ன இன்ஃபினிட்டி சிம்பிளுக்குள்ளே தெளிவாக எழுதுறதுக்கு இடம் பத்தலை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி பணம், குழந்தை, சொந்த வீடு, ஆரோக்கியம், வேலை, திருமணம் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஒரு வார்த்தையில் எழுதிக்கலாம். அதன் பிறகு கீழே வந்து சீரியல் நம்பர் போட்டுக்கோங்க. ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் போட்டுட்டு அந்த விருப்பம் அந்த குட்டி குட்டியாக எழுதுனீங்க பாருங்கள், அதை கொஞ்சம் இங்கே வந்து பெருசாக வந்து எழுதுங்க. எப்படின்னா இப்போ பணம்னு எழுதுனீங்களா, இந்த இடத்துல நீங்கள் அஞ்சு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. அழகான குழந்தை பிறக்க வேண்டும், நல்ல இடத்தில் திருமணம் நடைபெற வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எட்டு விருப்பங்களையும் விளக்கமாக வந்துட்டு கீழே வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடிச்சுக்கோங்க. ம நாலாக மடித்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி நீங்கள் அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்குள்ளே எழுதி கீழே நல்லா தெளிவாக எழுதுனீங்க பாருங்கள், அதெல்லாம் அப்படியே வந்து நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். சூப்பரான வேலை கிடச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, அழகான குழந்தை பிறந்துருச்சு, இப்போ அது உங்கள் மடியில் இருக்குது, சொந்த வீட்டில் ஜாலியாக உட்காந்துட்டு நீங்கள் டிவி பார்த்துட்ருக்கீங்க, கார்டனிங் பண்ணிகிட்ருக்கிறீங்க, கார் வாங்கிட்டீங்க, அந்த காரில் குடும்பத்தோடு ஜாலியாக வந்து போயிட்டுருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான பொண்ணு கூடவோ பையன் கூடவோ வந்து திருமணம் வந்து நடந்துடுச்சு, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்குது. இப்போ உங்கள் கையில் கட்டுக்கட்டாக நிறைய பணம் இருக்குது, உங்களுடைய பீரோவில் நிறைய பணம் இருக்குது, லாக்கரில் நிறைய பணம் வச்சுருக்கீங்க, நிறைய நகை வச்சுருக்கீங்க, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூவுமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் அதில் என்னென்ன எழுதுனீங்களோ அதெல்லாம் அப்படியே நடந்துருச்சு, இப்போ நடந்துட்டுருக்குது, அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை மடித்து நீங்கள் கபோர்ட்லேயோ பூஜை அறையிலையோ இல்லை உங்களுடைய பேக்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் எழுதின எட்டு விதமான விருப்பங்களும் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களாக கேட்டிருந்தீங்கும் போது டக்குன்னு வந்து நடந்துடும். கொஞ்சம் பெரிய விஷயம், இப்போ வீடெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா, அப்போ அதுக்கான ஏற்பாடுகள் வந்து நீங்கள் தொடங்கும்போது டக்கு டக்குன்னு முடியும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளார அதுக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து அமைஞ்சிரும். ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அதில் என்ன எழுதுனீங்களோ அது நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். இதில் எழுதுன எல்லா விருப்பங்களும் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம். அது வரைக்கும் நீங்கள் இதை அப்படியே வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளைய நாள் முழுக்கவும் கூட நீங்கள் இதெல்லாம் நடந்துட்ட மாதிரி பாசிட்டிவாக கற்பனை பண்ணுறது இன்னும் அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த நாலு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை பயன்படுத்தி இந்த மெத்தடை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.